எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் masala powder, tea masala powder நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். நார்த்துலலாம் எல்லா ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கூட கிடைக்கும். ஆனால் இங்கே சவுத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி Tea Masala Powder கிடைக்கிறதில்ல. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. டீ பாக்கெட் நம்ம வாங்குகிறோம், அதில் கூட நீங்கள் அஸ்வகந்தா, அதிமதுரம்லாம் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி மற்ற ஒரு அஞ்சரை பெட்டியில் இருக்கிற பொருட்களையும் சேர்த்து நம்ம இந்த மாதிரி Tea Masala Powder தயார் பண்ணுறப்ப ஒரு வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு, அதே போல் யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கவங்களுக்கு ஒரு லெமன் டீ மாதிரியும் குடிக்கலாம். நம்ம நார்மலாக டீ போடுறப்ப அந்த டீ தூளோட இந்த மசாலா பவுடரையும் கொஞ்சம் நீங்கள் போட்டோம்னா இஞ்சிலாம் தனியாக தட்டி போட வேண்டியதில் ரொம்ப மணமாக இருக்கும். இந்த மசாலா பவுடர் எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது ஒரு பேன் எடுத்திருக்கேன். சின்ன கப்பால் ஒரு ஒரு கப்பு காமிக்கிறேன். ஒரு கப்பு ஏலக்காய், ஒரு கப்பு கிராம்பு, ஒரு கப்பு மிளகு, இது கூட சோம்பு சேர்க்குறேன். சோம்பு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணுங்கள். அதுக்காக ஜீரகம் சேர்த்துறாதீங்க, ஜீரகம் வேண்டாம். சுருள் பட்டை ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. வெயிட் லாஸ்க்காகட்டும், நோய் எதிர்ப்பு சக்திக்கு நல்லது. சுருள் பட்டை தான் எடுத்துக்கணும். இந்த பெரிய பட்டை எடுத்துக்காதீங்க. சுருள் பட்டையில் தான் மருத்துவ குணம் நிறையா இருக்குது. சுக்கு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். சின்ன ஏலக்காய், நார்மலாக யூஸ் பண்ணுற ஏலக்காவோட பெரிய ஏலக்காய் 2 எடுத்திருக்கேன். அது உள்ளே இருக்கிற விதைகளை மட்டும் எடுத்துக்கிறேன். இது கிடைச்சா பரவாயில்ல, கிடைக்கலனா அதை ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜாதிக்காவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக ஒரு தூக்கமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த ஜாதிக்காவோட சேர்த்து இந்த மாதிரி மசாலா டீலாம் குடிக்கிறப்ப ரொம்ப மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். ஒரு ஜாதிக்காய் நான் எடுத்திருக்கேன், அதையும் தட்டி எடுத்துட்டேன் நான். இதெல்லாம் நம்ம சிம் ஃப்ளேமில் வச்சு வறுக்க போகிறோம். இது கூட ஒரு 20 நல்லா ஃப்ரெஷ்ஷான துளசி இலை எடுத்திருக்கேன். இந்த துளசி இலை வந்து அப்படியே சருகாற அளவுக்கு நம்ம வறுக்கணும். அது எப்படி வறுக்கலாங்கிறதையும் காமிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு ஒரு 3 மாதம் வரைக்கும் நல்லா ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ சுக்கை தவிர்த்து மற்ற பொருட்கள்லாம் ஒன்று போல் உங்களுக்கு வறுபடும். ஆனால் சுக்கு பெருசு பெருசாக இருக்கிறதுனால அது அந்த அளவுக்கு வறுக்க முடியாது. அதனால் தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் தட்டி மிக்சியில் வந்து நான் முதல்ல 1 2 பொடி பண்ணி தனியாக வச்சுக்க போகிறேன். இதை வந்து கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த வாணலியில் எடுத்து வச்சுருக்கிற மீதி பொருட்களை சிம் ஃப்ளேமில் வச்சு வறுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சுருள் பட்டையை கூட ஒன்று கையால் சின்ன சின்னதாக உடச்சி போட்டுக்கலாம். இந்த பொடி வச்சிட்டிங்கன்னா மல்டி பர்பஸ் இந்த மசாலா பொடி அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்தையும் இப்போ கலந்தாச்சு. சிம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக ஒன்று போல் நிறம் மாறணும். இந்த மாதிரி வறுக்க ஆரம்பிக்கிறப்பயே நல்லா அந்த அரோமா கிடைக்கும். இது கூட நீங்கள் அஸ்வகந்தா, அதிமதுரம் அதை கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் ஏன் இதை மட்டும் காமிக்கிறேன்னா இது எல்லார் வீட்லேயும் இருக்கும். கடையில் போய் நம்ம இதை வாங்கணும்னு கிடையாது. அதிமதுரம், அஸ்வகந்தாலாம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், சாதாரண டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்காது. ஆனால் இப்போ காமிக்கிற நான் பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒரு மளிகை கடையில் கூட கிடைக்கும். அதனால தான் எல்லாருக்கும் சுலபமாக கிடைக்கிறத மட்டும் நான் பொருட்கள் எடுத்து இந்த Tea Masala Powder காமிக்கிறேன். ஒன்று போல் ஓரளவு நிறம் மாறினோடனே நான் இப்போ அடுப்பை நிறுத்திட்டு நடுவில் அந்த வாணலி சூட்டில் அந்த ஒரு 25 துளசி இலை வச்சுருக்கேன் பாருங்கள். அடுப்பை நிறுத்திட்டேன். அந்த வாணலி சூட்லேயே நிதானமாக அது என்ன ஆகும், அந்த இலைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சருகு போல் ஆகும். எந்த அளவுக்கு நம்ம துளசி இலைகளை நல்லா ட்ரையாக வறுக்கிறோமோ 3 மாதத்துக்கு அதிகமாகவே நமக்கு இதை வச்சுருக்கலாம் இந்த பொடியை. இல்லை இந்த மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் நிழல் உணத்தெல்லாம் அந்த துளசி இலையை தனியாக காய வச்சுட்டு கூட சேர்க்கலாம். துளசி விதைகள் அதை கூட நீங்கள் சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் ஒன்று ரெண்டாக பொடிச்சிட்டு வந்த அந்த சுக்கு பொடியும் சேர்க்குறேன். சுக்கு பொடி கடைசியில் சேர்த்தாதான் தீஞ்சு போகாமல் இருக்கும். எல்லா பொருட்களோடு நீங்கள் முதல்ல சுக்கு பொடி சேர்த்துட்டிங்கன்னா சுக்கு வந்து ரொம்ப வறுபட்டு ஸ்மெல் மாறி போயிடும். அதனால் நான் சொன்ன ஸ்டெப்பு பிரகாரமே நீங்களும் பொடி பண்ணுங்கள். நல்லாவே நிறம் மாறி இருக்குது. இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். நிறுத்திட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணிட்டு வரலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போடுறதுக்கு முன்னாடி இந்த துளசி இலைகளை செக் பண்ணி பாருங்கள். நல்லா சருகு போல் இருக்கான்னு பாருங்கள். இந்த மாதிரி இல்லை கொஞ்சம் உங்களுக்கு ஈரப்பசம் இருந்தால் இன்னும் ஒரு நிமிஷம் திரும்பவும் நீங்கள் வாணலியில் வறுத்துக்கலாம். நான் நைஸாக பொடி பண்ணிட்டேன். நல்லா ஒரு ஏர் டைட்டட் கண்டெய்னர் பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சுருந்தா 3 மாதத்துக்கு அதிகமாகவே இருக்கும். சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி டீ மசாலா பவுடர் எங்கேயுமே கிடைக்கிறதில்ல. அதனால் நம்ம வீட்லேயே எப்படி செய்யலாங்கிறதான் இப்போ காமிச்சிருக்கேன். இப்போ இதை வச்சுண்டு ஒரு லெமன் டீ, டீ மசாலா பவுடரையும் சேர்த்து லெமன் டீ எப்படி போடலான்னு பார்க்கலாம். பொதுவாக லெமன் டீ அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு 1/4 லிட்டர் தண்ணியில் ரொம்ப கொஞ்சமாக tea powder, any brand tea powder போடுவாங்க. சுகரோ இல்லை வெல்லமோ போடுவாங்க. அப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் புழிவாங்க. ஆனால் இது கூட நான் பாருங்கள் இப்போ டீ மசால் பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ நான் அன்பாலிஷ்டு சுகர் அப்படின்னு கிடைக்கிது, பாரிஸ் அது மாதிரி நிறைய கம்பெனியில் கிடைக்கிது. இல்லை நாட்டு சக்கரை கூட போட்டுக்கலாம். ஒயிட் சுகர் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். வெயிட் லாஸ் இருக்கிறவங்க இந்த வெள்ளை சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரை எல்லாத்தையுமே ஸ்கிப் பண்ணிட்டு கூட நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி ஒரு லெமன் டீ குடிக்கலாம். யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கவங்க நீங்கள் நிறைய லெமன் சேர்க்கணும். ஒரு டாக்டர்கிட்ட போகிற வரைக்கும் ஒரு ஃபஸ்ட் எய்டு மாதிரி இந்த மாதிரி டீ மசாலாவில் இந்த சோம்பு இருக்குது இல்லையா, நல்லா நீர் பிரியும். அடுத்து இதில் சேர்த்துருக்கிற அந்த பட்டைப்பொடி பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மிளகு சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, சுக்கு, இதெல்லாம் ஆஸ்மா தொந்தரவு, சளி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இதில் நீங்கள் எலுமிச்சம்பழம் சேர்க்காம கூட சேர்க்கலாம். அந்த மாதிரி டீ மசாலா பவுட்ரு போட்டு நீங்கள் கொடுக்கலாம். எல்லாருக்குமே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள பவுட்ருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இதை நம்ம எப்படி உபயோகப்படுத்தலாங்கிறத சொல்லிட்டேன். இப்போ நார்மலாக டீ போடுறப்ப இந்த டீ மசாலாவை நம்ம எப்படி உபயோகிக்கலாம்னு பார்க்கலாம். ஒரு 150லேருந்து 200 ml தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணியில் நம்ம இப்போ டீ டிகாக்ஷன் ரெடி பண்ண போகிறோம். அதில் நான் ஒரு 1.25 டீஸ்பூன் எனி பிராண்டு உங்களுக்கு டீ பொடி நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறத எடுத்துக்கோங்க. அந்த டீ தூளை போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சுன்னு இருக்கிற டைமில் நமக்கு நாட்டு சர்க்கரை வேணால் நாட்டு சர்க்கரை, இல்லை வெள்ளை சர்க்கரை, உங்கள் சௌகரியம், அது எது வேணால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது ஒரு 2 பேர் குடிக்கிற அளவுக்கு டீ கலந்துக்கிறேன். ஒரு 150 ml பால் சேர்க்குறேன்.
எப்போதுமே இந்த மாதிரி பால் சேர்த்தப்புறம் டீ கொதிச்சப்புறம் பால் சேர்ப்பாங்க. கொஞ்சம் கொதித்த உடனே நிறுத்திடுவாங்க அடுப்பை. அந்த மாதிரி செய்யாமல் நல்லா ஒரு 3-4 நிமிஷம் இந்த பாலோடு சேர்ந்து கொதிக்கணும். கொதிக்க கொதிக்க தான் அந்த ஸ்ட்ராங் கிடைக்கும். நார்த்துலலாம் இப்படி தான் டீ போடுறாங்க. இப்போ கடைசியாக ஒரு 4 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் டீ மசாலா பொடி சேர்த்துருக்கேன். முதல்ல டீ தூள் சேர்த்தோம், சுகர் சேர்த்தோம், பால் சேர்த்தோம், கடைசியாக டீ மசாலா பவுடரும் சேர்த்து ஒரு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நார்மலாக வடிகட்டிட்டு குடிச்சு பாருங்கள். இந்த டீ அவ்வளோ மணமாக இருக்கும். அவசியம் நீங்கள் இந்த டீ மசாலா பொடி வச்சுட்டிங்கன்னா லெமன் டீயாவோ இல்லைன்னா இந்த மாதிரி பாலில் சேர்த்து டீயாவோ குடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்த உடனே இந்த டீ மசாலா பொடி வீட்டில் எப்போதுமே செஞ்சு வச்சுக்கோங்க. இது போல் டீயும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.